தாவேக்கால இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா திமுகவில் ட்ரெயின் செய்யப்பட்டு விடுதலை சிறுத்தைகளால் வார்க்கப்பட்டு விஜயுடன் அனுப்பப்பட்ட modi வந்து ஒரு நரகாசுரன். அவரெல்லாம் வந்து இழி சொல்லால அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுறாரு. இங்க திமுக சேர்ந்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்ப மத்ததுக்கெல்லாம் கஸ்தூரி பேசுறதுக்கு தனிப்படை அமைச்சு தேடுறீங்க, மத்த எவன் எதனா பேசினாலும் தனிப்படை வச்சு பேசுறப்ப பொது வழியில ஒருத்தர் பேசுறப்ப நீங்க ஏன் கடந்து போறீங்கன்னா அதிகமான பணத்தை அவர்கிட்ட வாங்குறீங்களா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு. எங்க சரியா இருக்குன்னா Tamil Nadu டில் இருக்கக்கூடிய திமுக கட்சிகளுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சரியா இருக்கு. ஆப்போனன்ட் கட்சி வந்து நின்னா குத்தம் நடந்தா குத்தம், அதிகாரிகள் வந்து பயப்பட மாட்டேன்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு திமுக சேர்ந்த எல்லாம் பொது வழியில வந்து பிரதமருக்கே கொலை மிரட்டல் பண்றது மாதிரி இந்த ஆட்சி இருக்கு. அதுக்கு ஒரு கண்டனம் இல்லை, ஒரு அரெஸ்ட் இல்லை. ஏர்போர்ட் மூர்த்தியே அன்னைக்கு நைட்டே போய் அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுறீங்க. யார் யார் தாக்குனாங்களோ அவனுக்கு இன்னைக்கு வரையும் என்ன பண்ணீங்க? கைதி பண்ணீங்களா? எஃப்ஐஆர் போட்டீங்களா? நீ கூட்டணி கட்சிகள் பண்ணுகிற எந்த விஷயத்துக்கும் எதனா ஒரு நடவடிக்கை எடுக்குதா? இன்னைக்கு வரையும் திருமாவளவன் மேல நடவடிக்கையே எடுக்கல.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு பாஜகவை சேர்ந்த வெங்கடேசன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குது, அதுக்கும் நடவடிக்கை எடுத்துறாங்க. ஒண்ணு கையில மாவு கட்டு போட்டுறாங்க, இல்ல காலில் மாவு கட்டு போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. போலீஸ் கண்ணும் கருத்துமா பாக்குது. ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய Tamil Nadu போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா திரும்ப திரும்ப எதிர்கட்சிகள் குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அது சரியில்லை சரியில்லைன்னு சொல்றாங்க. தேனாரும் பாலாரும் ஓடுறதை பொறுக்க முடியாம எதிர்கட்சிகள் குற்றம் சொல்றாங்க. இதுதானே சார் உண்மை?
சட்டம் ஒழுங்கு வந்து Tamil Nadu ல சரியா இருக்குன்னு சொல்றது மிகப்பெரிய வியப்பா பாக்குற ஒண்ணு. சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு. எங்க சரியா இருக்குன்னா Tamil Nadu டில் இருக்கக்கூடிய திமுக கட்சிகளுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சரியா இருக்கு. ஆப்போனன்ட் கட்சி வந்து நின்னா குத்தம் நடந்தா குத்தம் பார்த்தா குத்தம்ன்ற மாதிரி அவங்க வந்து நாங்கள் முறைச்சி பார்ப்பாங்க. முறைச்சி பார்த்துட்டு நீங்க என்னையே முறைச்சிட்டியா அப்படின்னு ஒரு தலைவர் சொல்லுவார். பேரேட்டு சொல்றேன், மாண்புமிகு நம்மளுடைய சிதம்பரம் எம்பியா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவனா என்ன முறைச்சிட்டா அவனை விட்டுருவோமானாங்க. அதனாலதான் என் தொண்டர்களை விரட்டி போய் அடிச்சாங்க. இன்னைக்கு வரையும் அந்த கேஸ் என்னவா இருக்கு? சாதாரண தெலுங்குகளை பற்றி ஏதோ ஒரு வார்த்தைகளை அவங்க சொன்ன ஒரு விஷயம் வேற, நீங்க புரிந்து கொள்ள விஷயத்தை வச்சுக்கிட்டு தனிப்படையை வச்சு எங்க போய் கைது பண்றீங்க? நடிகை கஸ்தூரிய ஹைதராபாத்ல போய் கைது பண்ணி கூப்பிட்டு வரீங்க. வந்த ஒரே நாள்ல கேஸ் புஷ் ஆயிடுச்சு. ஈவினிங்கே ஜாமீன் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சார் ஜட்ஜு. இது எப்படி சொல்றேன்னா, சாதாரணமா இருக்கிற விஷயங்களுக்கு புதாகரமா பெரிய லெவலா தனிப்படை வச்சு தேடுகிற தமிழக காவல்துறை கூட்டணி கட்சிகள் பண்ணுகிற எந்த விஷயத்துக்கும் எதனா ஒரு நடவடிக்கை எடுக்குதா? இன்னைக்கு வரையும் திருமாவளவன் மேல நடவடிக்கையே எடுக்கல. ஏர்போர்ட் மூர்த்தி சும்மா ஏர்போர்ட் மூர்த்தி எங்க போனாரு தெரியுங்களா? கமிஷனர் ஆபீஸ் உள்ள போறாரு. வெளியில எங்கேயும் போல, கமிஷனர் ஆபீஸ் உள்ள போறாரு. அங்கேயே அவரு பாதுகாப்பு கொடுக்க முடியாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்தவர் போய் அவரை ஏறி போய் அடிக்கிறாங்க. தன்னை தற்காத்துக் கொள்றதுக்காக பேனா கத்தி வச்சு கிறுக்கு எல்லாருமே பண்ணுவாங்களே. உங்களை போய் 10 பேர் அடிக்க வந்தா நீங்க அடி வாங்கிட்டு உட்காந்துப்பீங்களா? ஐயா நான் அடிங்க, எவ்வளவு வேணா அடிங்க, நான் அகிம்சை காந்தி வழி வந்தோம் அடி பண்ணுவீங்களா? உங்களை உயிரை நீங்க காப்பாத்தினமா இல்லையா? அப்ப உங்க கையில என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்க வந்து சண்டை இடுவீங்களா இல்லையா? அவர் கையில பேனா கத்தி மாதிரி வச்சு சும்மா கிழிச்சிருக்காரு.
ஏர்போர்ட் மூர்த்தியை அன்னைக்கு நைட்டே போய் அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுறீங்க. யார் யார் தாக்குனாங்களோ அவனுக்கு இன்னைக்கு வரையும் என்ன பண்ணீங்க? கைது பண்ணீங்களா? எஃப்ஐஆர் போட்டீங்களா? நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணீங்களா? எதுவுமே இன்னைக்கு வரையும் தெரியல. திருமாவளவனுங்கிற கேஸ் அதே தான். ஆனா வந்து நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க வந்து ஒதுக்கப்பட்டுட்டோம், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, பேர் தான் நான் எம்பி, எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அதிகாரம் இல்லாம இல்ல ஒரு அதிமுகவோட வழக்கறிஞரா இருக்கக்கூடிய வந்து நீங்க வந்து முறைச்சு பார்த்தா அதனால துரத்தி அடிச்சோம், எங்களை யார் முறைச்சாலும் நாங்க அடிப்போம், அடங்கமறு அத்துமீறு திருப்பி அடி, திமிரி எழு திருப்பி அடின்றது தான் எங்க ஃபார்முலா அப்படின்னு நீங்க சொல்றப்ப தமிழக காவல்துறை என்ன பண்ணுச்சு? தூங்கிட்டு தானே இருக்கு. இப்ப சொல்ற லேட்டஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன். தென்காசியை தவிர திமுகவுடைய மாவட்ட தலைவரான ஜெயபாலன் வந்து எஸ்ஏஆர் வந்து மோடிஜி அவர்களும் இந்திய தேர்தல் கமிஷன் இணைந்து Tamil Nadu டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியை திருட போறாங்க, இந்தியாவின் modi வந்து ஒரு நரகாசுரன், அவரெல்லாம் வந்து இழி சொல்லால அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுறாரு. இங்க திமுக சேர்ந்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சாதாரண ஒரு படம் வரைஞ்சது ஒரு பாட்டி, ஒரே ஒரு படம் செவுத்துல வரைஞ்சதுங்க, அது நாளைக்கு செத்துருக்கும் அந்த பாட்டி. இருக்கிற வேலையெல்லாம் விட்டு திமுக பற்றி இழிவாத படம் வந்துருச்சு, ஸ்டாலினை பத்தி இழிவாத சொல்லிச்சு, இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லா காவல்துறையும் போய் அந்த பாட்டி எதுவும் போய் உள்ள போய் வைக்கலையா? அப்ப நான் முன்னாடி சொன்ன பதிவு உங்களுக்கு நினைவிட்டு விரும்புறேன்.
இன்னொரு பாட்டி தேடிட்டு இருக்காங்க.
ஆமா, தேடிட்டு இருக்காங்க, அது தனி. திமுகவை சேர்ந்த திமுக தொண்டர்களுக்கும் திமுக கட்சிக்காரர்களுக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய அவருடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன விஷயம் பண்ணாலும் சட்டம் ஒழுங்கு சேர்த்த இங்க காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இப்ப அஇஅதிமுக சேர்ந்த சபரி எதுனா ஒண்ணு, இப்ப ஜெயக்குமாரை போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போல, மீன்வளத்துறை முன்னாடி அமைச்சர் ஜெயக்குமார் லுங்கி கட்டிட்டு வரேன்னாரு. யோ நான் வரேன், எனக்கு எப்படி இருந்தாலும் ஜாமீன் குத்துருவான், நான் ஏன் லாயர், ஏன் என்ன ஒடியான்றான், போய் லுங்கி கட்டிருக்கேன், ஏன் லுங்கியோட அசிங்கமா வர முடியாது கோர்ட்டுக்கு, போய் வேட்டி கட்டணும்னா அரெஸ்ட் பண்ணது பண்ணதான்னு சொல்லி ரோட்ல எடுத்துட்டு போனாங்களே, ரெண்டே நாள்ல ஜாமீன்ல வெளியே வந்தார். வந்தாரா இல்லையா? எத்தனை வழக்குகள் சொல்றேன். நான் சொன்ன ஒரு சின்ன சின்ன உதாரணம், பாட்டியை கைது பண்றது, ஜெயக்குமார் அவர்களை கைது பண்றது, இன்றைக்கு வந்து உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத கஸ்தூரியை துரத்தி துரத்தி பிடிக்கிறது, சம்மந்தமே இல்லாம ராஜேந்திர பாலாஜிக்கு தனிப்படை வச்சு எங்க பெங்களூர்ல போய் அவர் கூப்பிட்டு வந்தாங்க. மூணே நாள்ல ஜாமீன்ல வராரு அவரு. அவர் சொல்றாரு, போன் பண்ணி சொன்னா நானே வந்திருப்பேன், ஏன் இவ்வளவு தனிப்படை வச்சு என்ன துரத்துறீங்க அப்படின்னு. எதுக்கு இதெல்லாம் காமெடி? அப்ப என்ன இங்க சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறது? மாண்புமிகு பாரத பிரதமர் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தான் நம்ம Tamil இந்தியாவோட பாரத பிரதமர், மாற்று இல்ல. அவருடைய உயிருக்கு ஒருத்தர் அச்சுறுத்தல் எடுத்திருந்தா அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணுமா இல்லையா? இல்ல குண்டாசு கீழ் கைது பண்ணுமா இல்லையா? இது நார்மலா நடைமுறை தானே. இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை இந்த மாதிரி ஒரு ADMK சேர்ந்தவர்களோ பாஜகவை சேர்ந்தவர்களோ Tamil Nadu டின் நரகாசுரன் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து கூட்டணி கட்சிகளை கூட்டு சேர்ந்து கொண்டு ஓட்டு திருட்டை பண்றாருன்னு சொல்லிட்டு அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் ஒரு கொலை மிரட்டல் நாங்கள் வெட்டிருந்தால் என்ன பண்ணும் காவல்துறை? ஃபர்ஸ்ட் நாளே என் வீட்டுல வந்து உட்காந்துருக்காதா இல்லையா? சொல்லுவாங்க இல்லையா? அப்ப உங்களுக்கு விழுந்தா ரத்தம், எங்களுக்கு விழுந்தா தக்காளி சட்னினா இது என்ன கதை? இது எனக்கு புரியல. அது பிரதமரை நீங்க அவதூறா பேசுறதே தப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வந்து அச்சுறுத்தலோட பிரதமர் இருக்கிறார். இன்னைக்கு டெல்லியில் நடந்த சம்பவம் வந்து இன்னைக்கு எல்லாருமே உலுக்கிடுச்சு. ஜெய்ஷ் முகமதுனால ஒரு பாராட்டற்ற ஜெய்ஸ்ரீ முகமது அந்த தீவிரவாதி அமைப்பு மூலம் ஆங்காங்கே டாக்டர்ல ஒயிட் காலர் பீப்புளே வந்து தீவிரவாதியா மாற்றுறதுனால இப்ப வந்து ஒரு தீவிரவாதியை வந்து அவனோட உடையை வைத்தோ அவன் பேச்சை வைத்தோ அவன் நடவடிக்கை வைத்தோ கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழலுக்கு இந்த டாக்டர்களா வைத்து பண்ண அந்த பயங்கரவாத செயல் வந்து நமக்கு உணர்த்திருச்சு. இப்போ ஒரு நல்ல டாக்டரே போய் நீங்க வந்து இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒரு நல்ல டாக்டர் இருந்தாரா நீங்க பாக்குற பார்வையை ஒரு சந்தேக பார்வையில பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த சமுதாயம் கொண்டு வந்துருச்சா இல்லையா? முன்னாடி இஸ்லாமிய தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் பிரிச்சோம். இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுவங்க எல்லாம் நமது நண்பர்கள், நம்மளுடைய தோழர்கள், நம்மளுடைய சகோதரர்கள், மாற்று இல்லை. அது வந்து டாக்டர்ன்ற ஒரு டிக்னிட்டி வரப்ப இன்னும் அதிகமான மரியாதை கொடுத்தோம். எந்த மதத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு எவ்வளோ இந்துக்களுக்கு முஸ்லீம்ஸ் சேர்ந்த டாக்டர்ஸ் வந்து ஆப்ரேஷன் பண்றாங்க, எவ்வளோ முஸ்லீம்ஸ்க்கு, ஏன் பாகிஸ்தான்ல இருந்து எவ்வளவு பேர் இங்க வந்து ஆபரேஷன்ஸ்க்கு வராங்க, பங்களாதேஷ்ல இருந்து எவ்வளவு பேர் இங்க ஆபரேஷன் வராங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து. ஏன்னா இங்க மருத்துவம் வந்து மிகப்பெரிய லெவலில் நம்பர் 1 இருக்கு. இந்தியா எளிமையா இருக்கு, கம்மி சீப்பா இருக்கனால இங்க வந்து ஆபரேஷன் பண்ணிட்டு போறாங்க. கரெக்டா? அங்க நம்ம இனம் பாக்குறோமா, மதம் பாக்குறோமா, யாருடைய ரத்தம் எங்க போகுது? இந்தியாவில் இருக்கிறவங்க தான் எவனா ரத்தம் கொடுத்துருப்பான். சோ நம்ம கிட்ட அந்த எந்த வேறுபாடு இல்லை. ஏற்கனவே வந்து பெஹல்காம் தாக்குதல இந்த மதத்தின் அடிப்படையா கேட்டு சுட்டதுதான் மிகப்பெரிய லெவல்ல ஒரு சர்ச்சையாச்சு. 26 பேர் நம்ம இழந்தோம். அந்த எந்த சிந்தூரை அழித்தார்களோ அந்த சிந்தூர்களே வைத்து அந்த பெண்களே வைத்து நம்ம பெஹல்காம் தாக்குதல நேரடியா பாகிஸ்தான் சிவிலியன்ஸ் மேல ஒரு துரும்பு காயப்படாம தீவிரவாதி முகாம்ல தான் நம்ம அழிச்சோம். நம்மளுடைய எதிரி பாகிஸ்தான் கிடையாது, நம்மளுடைய எதிரி பாகிஸ்தான் மக்கள் கிடையாது, நம்மளுடைய எதிரி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ராணுவத்தால் வளர்க்கப்படுகிற பாகிஸ்தான் தீவிரவாதிகள். அதனாலதான் அந்த இடங்களை கண்டுபிடிச்சு அடிச்சோம். கரெக்டா? இன்னைக்கு நீ நம்ம அதுல ஒரு டிக்னிட்டி போலாம். ஏன்னா நம்மளுடைய கொள்கை என்ன? வசுதேவ குடும்பம், வசுதேவ ஒன்றே குலம் ஒருவனே தேவன், தீதும் நன்று பிறதரவாரான்னு சொன்ன மாதிரி நம்மள ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாது முறை யாவரும் கேள்வின்னு சொன்னாரு பாருங்க. மூணுமே சொன்னது வந்து திருமூலர் ஒண்ணு சொன்னாரு, மிச்சது வந்து கணிகன் புகுன்றர் சொன்னார். யாதும் முறை யாவரும் கேள்வி, யாதும் முறை யாவரும் கேள்வின்னா என்ன? எல்லாருமே என் ஊரு, உலகமே என் ஊரு. கேள்வினா எல்லாருமே என் நண்பர்கள், எல்லாருமே என் சொந்தக்காரங்க. அப்ப பாகிஸ்தான்ல இருக்கவங்க என் சொந்தக்காரங்க தான், மியான்மர்ல இருக்கிறவங்க என் சொந்தக்காரங்க தான், ஆப்கானிஸ்தான் இருக்கவங்க எனக்கு எதிரியே கிடையாது. வசுதேவ குடும்பம்ன்றார். ஒரே பாரதம் உன்ன பாரதம் போய் ஒரே உலகம் உன்னதமான மக்கள், அவ்வளவுதான். அதனாலதான் கொரோனால 183 கண்ட்ரிக்கு நம்ம ஃப்ரீயா வேக்சின் கொடுத்தோம். நீ என் எதிரி நாடு, உனக்கு வேக்சின் இல்லைன்னு பாகிஸ்தான் கொடுக்க மாட்டோமா? நீ எனக்கு சின்ன நாடு, குட்டி நாடா இருக்க இலங்கை, நீ அதிகமா வந்து ராஜபக்சேல இருக்கிறப்ப நீ அதிகமா சைனாக்கு சப்போர்ட் பண்ண வேக்சின் தர மாட்டேன்னு சொன்னோமா? பங்களாதேஷ்ல முஜிபுர் ரஹ்மானுடைய பொண்ணு ஹசீனா இருந்தாங்க, வேக்சின் தர மாட்டேன்னு சொன்னோமா? எல்லா இடத்துலயும் ஏன் கொடுத்தோம்? அவங்க எல்லாம் நம் மக்கள்ங்க. அங்க இருக்கக்கூடிய சிறிய சிறிய தீவிரவாதிகள் ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே தீவிரவாதிகள் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்ப இங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin எதிர்கட்சிகள் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா உடனடியாக போலீஸ் படையை ஏடி மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் எடுக்கிற நீங்கள் உங்கள் கட்சியை சேர்ந்தவன் மாண்புமிகு பிரதமருக்கு அச்சுறுத்தல் உள்ள பிரதமருக்கு, நீங்க அச்சுறுத்தல் இருக்க பிரதமருக்கு இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமா மாவோயிஸ்ட் தூக்கி தூக்கி சுடுறோம். இன்னைக்கு சுட்டோம், சரணடைஞ்சவங்க 80% அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு வந்து தெலுங்கானால இருந்து ஒடிசா வரை மாவோயிஸ்ட்ல 85% அடைஞ்சாச்சு. 15% வார்னிங் கொடுத்தோம், பண்ணல. நேற்று அவன் தலைவரை சுட்டோம். மாவோயிஸ்ட் இல்லாத இந்தியாவை உருவாக்குறதுக்கான வேலைகளை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. 2026 இந்தியாவில ஒரு மாவோயிஸ்ட் இருக்க மாட்டான், தெளிவா இருக்கு. இதெல்லாம் அச்சுறுத்தல் தான்.
அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தீவிர நம்ம பெஹல்காம் தாக்குதல் வந்து செந்தூர் ஆபரேஷன் மூலம் பண்ணது பிறகு தீவிரவாதம் மூலம் ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு கண்ட்ரி, பெரிய பரப்பளவு ஒரு கண்ட்ரி. பக்கத்துல நிறைய நாடுகள் நம்ம ஷேர் பண்றோம். பங்களாதேஷை ஷேர் பண்றோம், ஆப்கானிஸ்தானை ஷேர் பண்றோம், பாகிஸ்தானை ஷேர் பண்றோம், பூட்டான் ஷேர் பண்றோம், சைனா ஷேர் பண்றோம், நேபாளம் ஷேர் பண்றோம். இதெல்லாம் நம்மளுடைய இதுல இருக்கு. எல்லாத்தையும் இலங்கை, ஸ்ரீலங்கா, இந்த சைடு மால்தீவு, இந்த சைடு எல்லாத்திலும் நம்ம விழிப்பா இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். சரிங்களா? அப்ப இவ்வளவு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ள பாரத பிரதமரை ஒற்றை பொதுவெளியில் நரகாசுரன், அவர் வந்து நரகாசுரன் இணைய அவரை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்ற வந்து ஒரு கொலை மிரட்டல் விடுச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அட்லீஸ்ட் ஒரு வார்னிங் கொடுத்துச்சா, இல்ல அரெஸ்ட் பண்ணிச்சா? எதுவுமே பண்ணலையே. அப்ப இங்க சட்டம் ஒழுங்கு செத்து விட்டதுதானே அர்த்தம். முதல்ல சட்டம் ஒழுங்கு டிஜிபி இங்க இருக்காரா? இன்னைக்கு நீங்க போட்டிருக்க பொறுப்பு டிஜிபி தானே போட்டிருக்கீங்க. ஆர் வெங்கட்ராமன் வந்து பொறுப்பு டிஜிபி தானே அவரு. அவர் நேரு டிஜிபியா? பொறுப்பு டிஜிபி சொல்றதை கீழே இருக்க அதிகாரிகள் கேட்பாங்களா? எவனும் கேட்க மாட்டேன்றான்.
அப்படி அதிகாரத்துல அப்படி ஒண்ணும் இது இல்லையா சார்? இப்போ டிஜிபி சொல்றதான் கேட்கணும், பொறுப்பு டிஜிபி சொல்றத கேட்க கூடாதுன்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல அப்படி இல்லை ஜி. ஏன்னா நீங்க வந்து சீனியரா இருக்கீங்க, நீங்க தான் டிஜிபி வரக்கூடிய ஒரு கேடர்ல இருக்கப்ப உங்களை தாழ்த்திட்டு உங்களுக்கு ஜூனியரா இருக்கிற டிஜிபி ஆன பிறகு இவர் வந்து என்றைக்கு வேணாலும் மாற்றப்படலாம்னு சொல்றப்ப அவர் வந்து ஸ்ட்ராங்கான பர்சன் இல்லைன்னு சொல்லி கீழே இருக்க அதிகாரிகள் யோசிப்பாங்க. உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இப்ப தேர்தல் இன்னும் ஒரு 2 மாசத்துல அறிவிச்சிட்டாங்கன்னா இங்க டிஜிபிக்கு வேலையே இல்லையா, தேர்தல் கமிஷன் உள்ள வந்துருங்க, அவங்களுக்கு வேண்டிய டிஜிபி உள்ள கொண்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு எந்த டிஜிபி நம்ம கம்ஃபர்ட் ஜோனோ அவனை கொண்டு வந்துருவாங்க. இந்த 2 மாசம் தானே நீங்க பாட்டு உட்காந்து கம்னு இருப்போம்னு சொல்லிட்டு கம்னு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு உளவுத்துறை தோல்வி தாங்க. கோவை இதுல கரூர் நடந்த 42 பேர் இறந்தது உளவுத்துறையோட தோல்விங்க. கள்ளச்சாராயமும் உளவுத்துறையோட தோல்விங்க. நடக்கிற அனைத்து உளவுச்சுக்கும் உளவுத்துறையோட தோல்விதான். உளவுத்துறை தோல்வி ஏன்னா அதிகாரிகளை வேலை வாங்குற திறமை படைத்தவர் தாங்க டிஜிபியா இருக்க முடியும். நீங்க வந்து ஒரு போஸ்ட்ல உட்கார வச்சுக்கிட்டா நீங்க சும்மா வந்துட்டோம் முதல்வர் பாதுகாப்பு கொடுத்த போனது மட்டும் கிடையாது. கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளில் அவர்களுக்கு ஜாகிரபி லிமிட்ல சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கான்றத கண்காணிச்சுட்டே இருக்கிறதுக்காக தான் அந்த பதவி. சரிங்களா? இதை வந்து இன்னைக்கு வரையும் நியமிக்காதனால அதிகாரிகள் வந்து பயப்பட மாட்டேன்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு திமுக சேர்ந்த எல்லாம் பொது வழியில் வந்து பிரதமருக்கே கொலை மிரட்டல் பண்றது மாதிரி இந்த ஆட்சி இருக்கு. அதுக்கு ஒரு கண்டனம் இல்லை, ஒரு அரெஸ்ட் இல்லை. நாங்க தான் பாஜக சேர்ந்து அங்கங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. சும்மா கத்திட்டு போனோம்.
ஒரு புகார் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்காப்பா? அவர் பேசினாரு அப்படின்ற மாதிரி இருந்தா
கொடுக்கப்பட்டது ஆன்லைன்ல மெயில்ல புகார்ல அஸ்வத்தாமன், எங்களோட வழக்கறிஞர்கள் இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் ஆன்லைன் மெயில் பண்ணி புகார் கொடுத்துட்டாங்க. எதுவுமே எடுக்க மாட்டாங்க அவங்க. அதான் சொல்றேனே, அதிமுகவை சேர்ந்தவர்களோ BJP சேர்ந்தவர்களோ ஏதோ ஒரு சின்ன விஷயம் பண்ணாலே வருதி கொண்டு ஊர் ஊரா தனிப்படை வைத்து தேடுகிற இந்த காவல்துறை, திமுக காரங்களோ கம்யூனிஸ்டுக்காரங்களோ நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்தவர்களோ மாற்று அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு அவங்களுக்கு என்ன சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினாலும் கண்டுகொள்ளாமல் போகிறது. Tamil Nadu டில் சட்டம் ஒழுங்கு செத்து விட்டது. இன்னைக்கு வந்து தவெக வந்து BJP DMK ஓட பி டீம் நம்ம எவ்வளோ வாட்டி சொல்றோம், யாருமே அதை நம்ப மாட்டேன்றீங்க. அதே தவெக இருக்கக்கூடிய உறுப்பினர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா நானும் ரவுடி தான், வாங்கடா ஒரு மாசத்துல பாத்துலாம்டா, நாங்க எவ்வளவு பேர் ரவுடி தெரியுமாடா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு எதனா நீங்க கேஸ் போட்டீங்களா?
கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கல்ல திமுக காரங்களே, எவ்வளவு பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க
கண்டனம் தெரிவிக்கிறது வேற, கேஸ் போடுறது வேற. கண்டனம் தெரிவிக்கிறது வேற, கேஸ் போடுறது வேற. கண்டனம் நான் கூட தெரிவிப்பேன், வீட்டுல உட்காந்து அறிக்கை கொடுப்பேன். அது எவ்வளவு பெரிய சொற்றலான ஒரு வார்த்தை அது.
சார். ஒண்ணுமே இல்லாம கரூர்ல நடந்த சம்பவத்தை நீங்களே பார்த்திருப்பீங்க.
நீங்க தான் ரவுடி
அது திமுகவுக்கு எகென்ஸ்டா நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. தேவையில்லாம தவெகவை தொட்டாலோ இல்ல vijay தொட்டாலோ அது திமுக எகென்ஸ்டா வருதேன்ற மாதிரியான ஒரு போக்குல கூட இருந்துக்கலாம்ல
இல்ல. நீங்க திமுக நீங்க சொல்றது கருத்தியலா நீங்க சொன்னீங்கன்னா நான் இந்த விவாதத்தை பத்தி பேச போறது இல்லைங்க. நாங்களும் ரவுடி தான் அப்படின்னு ஒருத்தர் பொது வழியில எப்படி சொல்ல முடியும்?
சார். எப்படி நடவடிக்கை எடுத்தாலுமே தவெக அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும், அது திமுக மறுபடியும் அது டிராபேக்கா தானே இருக்கும்.
இல்ல, நான் அப்படி சொல்லுங்க.
அப்போ அதனால அவங்க
ஒரு அரசியல் கட்சியினுடைய பண்பட்ட ஒரு தலைவர் பொது மேடையில பேசுறப்ப நீங்கள் ரவுடியா இருக்கிறது மனசுல வச்சுக்கணுன்றதப்ப பொது வழியில பேச முடியாதுல்ல.
அதுதான் சார். இப்போ அது தவறாவே இருந்தா கூட திமுக அதுக்கு நடவடிக்கை எடுத்ததுன்னா அது திமுகவுக்கே எதிரானதா திருப்பி விடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்றதா அவங்க நினைக்கிறாங்களே.
அதுதாங்க நான் சொல்றேன். நான் தான் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு தானே சொல்றேன். உங்களுக்கு நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுங்க.
ம்
தவெக திமுகவுடைய பி டீம்னு சொல்றேன் நேரடியாவே.
ம்
நீங்க சாதாரணமா ஒரு விஷயம் வந்து முறைச்சு பார்த்ததுக்கு ஒருத்தனை போய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறீங்க. பொது வழியில யூடியூப்ல ஏதோ ஒரு பாட்டி பேசுறதுக்கு தனிப்படை வச்சு கைது பண்றீங்க. இதெல்லாம் ஒரு ஜெயக்குமார் அவர்கள் கைதி ஆகட்டும், நான் சொன்ன பல விஷயங்கள்லாம் இவ்வளவு ஆர்வமா இருக்க நீங்க பொது மேடையில ஒரு மேடையில வைத்து நானும் ரவுடி தான், எங்களுக்கு உங்களை அடிக்க தெரியும், நாங்க உங்களை ஒரு கை பாத்துட மாட்டோமா அப்படின்னு சொல்றப்ப அதை கண்டும் காணாம இங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க. கண்டும் காணாம திமுக ஏன் திமுக வழக்கறிஞர் வில்சன் கேஸ் போடல, ஏன் திமுக உடைய RS பாதி மத்ததெல்லாம் கேஸ் போடுறாரு, ஏன் கேஸ் போடல? அப்ப கண்டும் காணாம தானே போடுறீங்க. கண்டு காணாம போடுறா அப்ப ஆதவ் அர்ஜுனா திமுகவில் தவெகவால் அனுப்பப்பட்ட பி டீமை சேர்ந்தவர் நான் சொல்றேன், அதை ஏன் நம்ப மாட்டேன்றீங்க யாருமே? இப்ப ஆதவ் அர்ஜுனா மேல நீங்க ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றீங்க? கேள், தேசிய பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழ அவர் கைது பண்ணுமா இல்லையா?
சார், மிஸ்ஸால போனதெல்லாம் கொஸ்டின் பண்றாரு. ரெண்டாவது கருப்பு சிவப்பு எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்லா இனிச்சுதா, 2026 தீர்ப்பை ஏற்கிறோம்னு சொல்லி நீங்களே சொல்லக்கூடிய நிலைமை வரும், இந்த ரெடி பண்ணி வச்சீங்கன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா விமர்சிக்கிறார். இந்த அளவுக்கு பேசுறாரு போது திமுகவோட பி டீம் அப்படின்னா எப்படி சார்?
ஏங்க நாங்க வந்து நீங்க விமர்சனம் பண்றதை ஈஸியா கடந்து போறீங்க. ஆனா பொது வழியில ஒருத்தர் சட்டம் ஒழுங்கு குந்தகம் வலிக்கிற மாதிரி ஒருத்தர் பேசுறப்ப அதை எப்படி நீங்க கடந்து போக முடியும்? நீங்க எப்படி நீங்க சாதாரண BJP சேர்ந்து டுட்டு போட்டவங்களாம் போய் அரெஸ்ட் பண்றீங்களா இல்லையா? சாதாரண ஓவியம் வரைஞ்சதுக்கெல்லாம் போய் அரெஸ்ட் பண்றீங்க, தனிப்படை வச்சு அரெஸ்ட் பண்றீங்களா இல்லையா? முகநூலில் முதல்வர் கொளத்தூர் தொகுதியை பற்றி அவதூறா பேசிட்டாரு, போட்டு போகுதுன்னு சொல்லிட்டான், அதனால இருக்கிற வேலையெல்லாம் விட்டு போய் அவனை அரெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? இன்றைக்கு பொது வழியில வைத்து அவர் சட்டம் ஒழுங்கை பற்றி பேச்சு நானும் ரவுடி தான், எங்களுக்கு ரவுடிசம் தெரியும், நீங்க என்னென்ன சாதகமா நினைக்கிறீங்கன்னு சொல்றப்ப ஏன் கேஸ் பதிவு பண்ணல? ஏற்கனவே ஜென்னிசெட் கேஸுக்கு பெரிய பிரச்சனையாச்சு, நீ நீதிமன்றத்தில் இருக்கு, ஸோ அதுபடி பேச முடியாது. நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு, அவங்க கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு தருதோ அது நடக்க போகுது. ஆனால் பொது வழியில அவங்க பேசுறாங்கன்னா அதை கடந்து போறீங்களே. அப்ப மத்ததுக்கெல்லாம் கஸ்தூரி பேசுறதுக்கு தனிப்படை அமைச்சு தேடுறீங்க, மத்த எவன் எதனா பேசினாலும் தனிப்படை வச்சு பேசுறப்ப பொது வழியில ஒருத்தர் பேசுறப்ப நீங்க ஏன் கடந்து போறீங்கன்னா அதிகமான பணத்தை அவர்கிட்ட வாங்குறீங்களா? கேள்வி எழுதா இல்லையா? அப்ப அவருடைய பி டீமா நீங்க வந்து திமுகவில் vijay வந்து சீர்குலைக்காக ஆதவ் அர்ஜுனா வந்து அனுப்பப்பட்டாரா? கேள்வி எழுதா இல்லையா? ஏன்னா இவர் அந்த வழி வந்தவர் தானே. இப்ப நல்லதா கெட்டதா அவர் என்ன சொன்னாரு? 10 வருஷம் நான் திமுக இருந்தேன்னு சொன்னாரா இல்லையா? 10 வருஷமா திமுக வந்து வாரிசு அரசியல்ன்றது தெரியலையா? 10 வருஷமா திமுக ஊழல் செஞ்சதுன்னு தெரியலையா? 10 வருஷமா இவருக்கு தேர்தலுக்கு போட்டிடுறப்ப இவர் எல்லா தொகுதியும் போயிருப்பார்ல, 234 தொகுதியும் போயிருப்பாரு. அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் கூட ஒர்க் பண்ணார், ஐபேக்ல பண்ணாரா இல்லையா?
கட்சியே மாறக்கூடாதா?
கட்சி மாறுறது கூட இல்ல இல்ல, நான் அது எதையுமே சொல்ல
இருந்தாரு, அதுக்கப்புறம் திமுக இருந்து வந்துட்டாரு. இப்ப நீங்க திமுக இருந்ததை 10 வருடம் இருந்ததை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணீங்கன்னா திமுக வந்து பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க.
இல்ல. நீங்க விருந்தது நீங்க எப்படி சொல்றீங்க?
அப்ப திமுக என்ன சொல்றது?
இல்லைங்க, நான் சொன்னது நீங்க விலகிக்கங்க. நீங்க எப்படி சொன்னீங்கன்னா 10 வருஷமா நான் இருந்ததுக்கு மன்னிப்பு கோருகிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அவர் பேசுறதை கவனிச்சுக்கலாம்.
தெளிவு பெறுகிறார்.
ரைட்டா? மன்னிப்பு கோருகிறேன்னா நீ ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு இப்ப நீங்க நான் நீங்களும் ஃப்ரெண்டா இருக்கிறோம். உங்களுடைய உண்மையான முகத்தை என்னால ஒரு வருஷத்துல கண்டுபிடிக்க முடியல, 2 வருஷத்துல கண்டுபிடிக்கல. 10 வருஷமா உங்களோட பழகிட்டு நான் வெளியில வரப்பதான் கண்டுபிடிக்க முடியுமா?
துரோகம் எப்ப பண்றாங்களோ அப்பதானே சார் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஏன் அப்படி கிடையாதுங்க, அது அப்படி கிடையாதுங்க. இது சந்தர்ப்பவாத அரசியல் நோக்கி ஒருத்தர் நகர்றாரு. சரி, நீங்க அப்படி வாய்ஸ் ஆஃப் காமன் வச்சு நீ எதுக்கு திமுக டேட்டா எடுத்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வச்சீங்க?
எல்லா கட்சியிலையுமே கட்சி மாறியவர்கள் இருக்கிறாங்க.
கட்சி மாறுறதுனா தவறே சொல்லுங்க. கொள்கை ஈர்ப்போட யார் வேணா மாறலாங்க. ஆனா அந்த கட்சியில 10 வருஷம் பிரயாணம் பண்ணிட்டு வெளியில் வந்து நான் வந்து இப்பதான் உணர்ந்தேன் அந்த கட்சி வந்து கேவலமான கட்சி நீங்க சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி பற்றி அவர் எதுவுமே பொது விமர்சனம் எதனா வச்சாரா? நல்ல தலைவர் திருமாவளவன் நான் வெளியே வந்துட்டு பிடிக்கல, நான் தாவேக்கால ஜாயின் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர்கள் திமுக வேலை செஞ்சு ஒரு வாரிசு அரசியலை பின்பற்றக்கூட்ட திமுகவுக்கு ஏன் மாட்டிட்டு வந்து நீங்க 550 கோடி வாங்கி தரீங்க? கேள்வி எழுமா இல்லையா? அப்ப எல்லா சுகங்களையும் நீங்க அனுபவிச்சிட்டீங்க, நீங்க கேட்டது கிடைக்கல, அதனால வெளியில வந்து குறை சொல்றீங்கன்றதான் பொது வழியில் வைக்கக்கூடிய கேள்வி. அப்ப அவங்க ரவுடி தான் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நீ ரவுடியா இருந்தா நான் அவங்க கூட தான் இருந்தேன், இப்ப நானும் ரவுடி ஆயிட்டேன், வா மோதி பார்க்கலாம்னா நீங்க கைது பண்ணுங்க. திமுக ஏன் கைது பண்ண மறுக்குது? கேள்வி வைப்போமா இல்லையா? சாதாரண ஒரு நபர் வந்து சைக்கிள்ல போய் இடிச்சிட்டான், ஸ்கூட்டர்ல போய் இடிச்சிட்டானே உடனே கைது பண்றீங்க. பொது வழியில மேடையில ஏறி உலகமே பாக்குற சூழ்நிலை விஜயை வச்சுக்கிட்டு நாங்க ரவுடி தான், எங்களுக்கும் ரவுடி தெரியும், வா மோதி பார்க்கலாம்னு ஒருத்தர் சொல்றப்ப ஏன் நீங்க கடந்து போறீங்க? ஜென்னி செட்னு போடுறப்ப ஏன் கடந்து போறீங்க? ஏன் இன்னைக்கு வந்து உத்தரகாண்ட் போய் டோரூன்ல போய் அவர் வாலிபால் மேட்சுக்கு போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தார், அது வரையும் திமுக ஏன் வேடிக்கை பார்த்துச்சு? கேள்வி எழுமா இல்லையா? அப்ப நான் சொல்றது ரைட்டா? நான் தவெக BJP டீம் திமுகவோட டீம் சொல்ல மாட்டேன். தாவேக்கால இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா திமுகவில் ட்ரெயின் செய்யப்பட்டு விடுதலை சிறுத்தைகளால் வார்க்கப்பட்டு விஜயுடன் அனுப்பப்பட்ட பி டீம். கிட்டத்தட்ட அவர் ஒரு மக்கள் நல கூட்டணி நீங்க வச்சுக்கோங்க.
கூடவே இருக்கிற விஜய்க்கு இது புரியல அப்படின்றது.
ஆமா, இது புரியல, இது அவருக்கு புரியலன்னு தான் சொல்லுவேன். அப்ப சட்டம் ஒழுங்கு வந்து உங்களுடைய மாவட்டத்துல ஜெயபாலன் பொதுவெளியில பேசுறது நீங்க கடந்து போறீங்க, கூட்டு உங்க கட்சியை தாக்கி பேசுற மாதிரி ஒருத்தர் மேடை ஏறி நானும் ரவுடி தான் சொல்றதும் கடந்து போறீங்க. ஆனா BJP சார்ந்தவர்களோ அதிமுக சேர்ந்தவர்களோ ஒரு சின்ன இஷ்யூனாலும் தேடி தேடி தனிப்படையை வச்சு கலெக்ட் பண்றீங்கன்னா இங்க சட்டம் ஒழுங்கு செத்து விட்டது. சட்டம் ஒழுங்குக்கு இங்க வந்து ஒரு சாரார் மட்டும்தான் போலீசார் செயல்படுறாலும் மறுசாரா இருக்க அதிகார துஷ்ய பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கீங்க.
மிக்க நன்றி சார், கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.